வணக்கம். இன்றைக்கி நாங்கள் செஞ்ச தோட்ட வேலை எல்லாத்தையும் லைவாக வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். தோட்டத்தில் முருங்கைக்காய் நிறைய காய்ச்சிருக்கு. அதை தான் நானும் என் கணவரும் சேர்ந்து பறிச்சிட்ருக்கோம். பிள்ளைய அடிச்சு வள, முருங்கை மரத்தை முறிச்சு வள அப்படின்னு பெரியவங்க எல்லாம் சும்மாவா சொன்னாங்க? இந்த முருங்கை மரத்தை ஒழுங்காக முறித்து வளர்த்துருந்தோன்னா கீழே நின்னே முருங்கைக்காயெல்லாம் எட்டி பறிச்சிருக்கலாம். ஆனால் பாருங்கள், அது பெருசாக வளர்ந்து போய் பறிக்க எவ்வளோ பாடுபடுறோம் அப்படின்ட்டு. ஏணியில் ஏறி தான் போய் பறிக்க வேண்டியிருக்கு, இல்லைன்னா கொப்பு வச்சு தான் பறிக்க வேண்டியிருக்கு. அடுத்த வாட்டி தோட்ட வேலைக்கு ஆள் விடும்போது இந்த முருங்கை மரத்தை நல்லா ட்ரிம் பண்ணி விடணும் அப்படின்னு நானும் என் கணவரும் சேர்ந்து பிளான் பண்ணிட்டோம். முருங்கைக்காயெல்லாம் பறிச்சுட்டு நான் கிளம்பும்போது சர்ப்ரைசிங்காக தோட்டத்தில் கீழே ஒரு பழம் பழுத்து விழுந்திருந்து. இதுதான் வெல்வெட் ஆப்பிளோட பழம். சம்மரில் வெல்வெட் ஆப்பிள் நல்லா காய்க்கும். ஏற்கனவே நான் லாங் வீடியோஸில் இதெல்லாம் போட்டிருப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், என் கார்டன் பிளேலிஸ்ட் போய் பாருங்கள், நிறைய ஹார்வெஸ்டிங் வீடியோஸ் இருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். சம்மர்னாலே அறுவடை தான். தோட்டத்தில் பாருங்கள், காரக்காய் நல்லா விளைஞ்சி கீழே விழுந்திருக்கு. இதையெல்லாம் பொறுக்கி ஊறுகாய் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காரக்காய் மரமும் ரொம்ப உயரத்தில் இருக்கிறதுனால பறிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆள் விட்டு தான் பறிக்கணும். ஆனால் கீழே இருக்கிறத பொறுக்குனா பிக்கிள் செய்யலாம்.